தஞ்சை மாவட்டத்தில் அறுபதற்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் உள்ளன. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள், ஓட்டுநர்கள், அலுவலக உதவியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் பணிபுரிகிறார்கள். ஆங்காங்கே தேங்கும் குப்பைகளை சேகரித்து அகற்றும் இவர்களது பணி தினமும் அதிகாலையில் ஆரம்பித்து மாலை வரை தொடர்ந்து நடைபெறும். இந்நிலையில் நெருங்கி வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தஞ்சையில் உள்ள ஜோதி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் விளார் மற்றும் நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியில் பணிபுரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை அழைத்து ஊர் முழுக்க குப்பைகளை எடுத்து சுத்தமாக்கி ஊரையும் எங்களையும் சுத்தபத்தமா பாத்துக்கிற உங்களை நாங்க தானே பாத்துக்கணும். அதனால வரப்போற தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு எல்லாம் புது துணி வாங்கி கொடுக்கிறோம். உங்களுக்கு தேவையான புது துணியை நாங்களே வாங்கிக்கிட்டு வராம உங்களை கடைக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச துணியை நீங்களே செலக்ட் செஞ்சு கொடுங்க, நாங்க அது உங்களுக்கு வாங்கி தர்றோம்னு சொல்லிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அவங்க எல்லோருக்கும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருக்காங்க. இவங்க எல்லோரையும் சந்தனம், குங்குமம், வெற்றிலை பாக்கு சகிதம் வரவேற்று பன்னீர் தெளித்து தனி வாகனங்களுக்கு துணி கடைக்கு அழைச்சிட்டு வர்றப்ப சொற்ப சம்பளத்துல வேலை பார்க்கும் நாங்க வாழ்க்கையில முத தடவையா பெரிய துணி கடைக்கு தீபாவளி புது துணி எடுக்க போறோம்னு சந்தோஷத்துல ஆட்டம் பாட்டத்தோட மகிழ்ச்சியாக வந்திருக்காங்க. துணி கடைக்கு உள்ள போன உடனேயே இவ்வளவு பெரிய துணி கடையிலா நாங்க தீபாவளி ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்னு அவங்க கண்ணையே அவங்களால நம்ப முடியலையா. எல்லோரும் போட்டி போட்டு அவங்களுக்கு மற்றும் அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்குன்னு தேவையான புது துணிகளை ரொம்பவே ஆர்வமா தேர்வு செஞ்சிருக்காங்க. இது எல்லாவற்றையும் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் அவர்களுக்கு அன்பளிப்பா வழங்கியதோடு ஒவ்வொருவருக்கும் அரை கிலோ இனிப்பையும் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நம்மை நல்லா பாத்துக்கிற தூய்மை பணியாளர்களான நீங்க கடவுளுக்கு சமம். எங்களை பாத்துக்கிற உங்களுக்கு நாங்க என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கோம். அதுக்காகத்தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்து உங்களுக்கான புது துணியை நீங்களே தேர்ந்தெடுக்க வச்சு வாங்கி கொடுத்திருக்கோம்னு சொல்லி அங்கிருந்த தூய்மை பணியாளர்களை நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்காங்க ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள். நாங்க வாங்குற ஐந்தாயிரம் மாத சம்பளத்துல இந்த மாதிரி பெரிய கடைக்கு வந்து துணி எடுக்கிறது வாய்ப்பே இல்லாத விஷயம். எங்க பிள்ளைகளும் நாங்களும் இந்த மாதிரி கண்ணுக்கழகா விலை உயர்ந்த ஆடைகளை போட முடியுமான்னு பல தடவை ஏங்கியிருக்கோம். ஆனா இன்னைக்கு எங்களை முறையா வரவேற்று தனி வாகனத்துல கூட்டிக்கிட்டு வந்து எங்களுக்கு பிடிச்ச துணியை எங்களையே தேர்ந்தெடுக்க வச்சு வாங்கி கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று தூய்மை பணியாளர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். என் பேர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தஞ்சை தஞ்சை மாவட்டத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக விளார் கிராம ஊராட்சியை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் நாஞ்சிக்கோட்டை கிராம ஊராட்சியை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் மேற்ப மேற்பார்வையாளர்கள், ஓட்டுநர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை இன்று தஞ்சையில் உள்ள பிரபல தஞ்சை ப- பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அஹ், பிரபல துணிய துணிக்கடைக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான புத்தாடையை அவர்களே தேர்ந்தெடுக்க வைத்து அதை நாங்கள் அன்பளிப்பாக இன்று வழங்கினோம். மேலும் ஒ- ஒவ்வொருவருக்கும் அரை கிலோ இனிப்பும் இன்று வழங்கினோம். தூய்மை பணியாளர்களின் பணியானது மகத்தானது. அவங்க ஒரு நாளைக்கு லீவ் போட்டாலோ ஒரு நாளைக்கு குப்பை எடுக்கலைனாலோ க- கண்டிப்பாக நோய் நொடிலாம் பரவும். அவங்க வந்து அசுத்தத்திலேயே அவங்க வாழ்ந்து நம்ம நம்மளோட சுத்தத்தை வந்து அவங்க உறுதி செய்யறாங்க. அவங்களோட பணியை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக தான் இன்னைக்கு இந்த நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். இந்த நிகழ்வுக்காக அவங்கள வந்து தனியா ஒரு வாகனம் அரேஞ்ச் பண்ணி தனியா ஒரு வாகனம் ஏற்பாடு செஞ்சிருந்து அதுல அவங்கள வந்து அவங்கவுங்க இடத்துல இருந்தே அழைச்சிட்டு வந்திருந்தோம். வரும்போது அவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா மகிழ்ச்சியோட வந்தாங்க. அவங்க சொல்லும் போது இது மாதிரி அவங்க யாருமே கூட்டிட்டு வந்தது கிடையாது, அப்படி இதான் முதல் தடவை அவங்க வந்து ஒரு பெரிய துணி கடைக்கு அவங்க வந்திருக்காங்க, அஹ் அதே நேரத்துல இந்த மாதிரி துணி எடுத்து கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிற அவங்க மகிழ்ச்சியை தெரிவிச்சாங்க. தூய்மை பணியாளர்களினோட பணியை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர்.
அது இல்லாம மேக்சிமம் வந்து நான் ட்ரெஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணியிருப்போம். இந்த தடவை வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து பெரிய கடைங்கள்ல, அதுவும் எல்லாருமே கஸ்டமர் சேல்ஸ்ல வந்து என்கரேஜ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. என் பேர் அனிதா.
இந்த நாள மறக்க முடியாது. ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இல்ல. இது Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
Happy Deepavali.